Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா மேலகிருஷ்ணன்புதூர். மொத்தம் 13 சென்ட் லேண்டு சேல் பண்ண வந்துருக்குதுங்க. நீங்கள் நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு லேண்ட் அமைஞ்சிருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள், மாமரங்கள், அழகான ஒரு பழைய வீடு கூட இருக்குது. அந்த வீட்டில் வந்து இப்போ ஒரு ஃபேமிலி வந்து வாடகைக்கு தங்கி இருக்காங்க. ரெண்டு சைடு பாதை வச்சு நமக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் தொட்டாலே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது. நல்ல ஏரியா. மேலகிருஷ்ணன்புதூர் ஜங்ஷனு கூட நடந்து போகிற அளவு தாங்க தூரம் இருக்குது. ஃபிஷ் மார்க்கெட், பேங்கு, கடை எல்லாமே வந்து பக்கத்துலேயே இருக்குதுங்க. வீடு போடுறதுக்கு நல்ல அருமையான இடம். இப்போ நீ சியோன்புரம், மாத்திக்காட்டில், கீழே கிருஷ்ணபுதூர் உள்ளவங்களை கூட இந்த ஏரியா பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே வந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, வீடு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். Thanks for வாட்சிங்.